நீதிமொழிகள் பதினேழு. பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தினம் போலிருக்கும். அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகிதத்தை நாடுகிறான். கெட்டதைச் சொல்கிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். மூடனை நூறடி அடிப்பதைப் பார்க்கிலும் புத்திமானை வாயினால் கண்டிப்பதே அதிகமாய் உரைக்கும். துஷ்டன் கலக்கத்தையே தேடுகிறான். குரூர தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான். தன் மடிக்கேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்ப்படுவதைப் பார்க்கிலும் குட்டிகளை பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவது வாசி. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போலிருக்கும். ஆதலால் விவாதம் எழும்பு முன் அதை விட்டுவிடு. துன்மார்க்கன் நீதிமானாக்கிறவனு துன்மார்க்கனை நீதிமான் ஆக்கிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்கிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். ஞானத்தைக் கொள்ளும்படி மூடன் கையிலே ரொக்கம் என்னத்திற்கு? அதின்மேல் அவனுக்கு மனமில்லையே.